இது IN4NET சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூக செய்திகள் பலவற்றை தெரிந்து கொள்ளலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. Sivagangai மாவட்டம் mana madurai பக்கத்துல கீழடியில லாஸ்ட் ஜூன் டூ தௌசண்ட் பிப்டீன்ல மத்திய தொல்லியல் துறை மூலமா சூப்பர்வைசர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தலைமையில அகழாய்வு நடந்துகிட்டு இருக்கு. கடந்த மூன்று கட்ட அகழாய்வுல ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டெடுத்திருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் எந்த பொருளையும் யாருடைய பார்வைக்கும் அவங்க காண்பிக்கல. நான்காம் கட்ட அகழாய்வு ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல நாலாயிரத்தி ஐநூறு பொருட்களை எடுத்திருக்கிறாங்களாம். எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், உரை கிணறு, சமையல் அடுப்பு, தங்க காதணி, அரசு முத்திரை, மண் சக்கரம், இப்படி நிறைய பொருட்கள் கிடைச்சிருக்குன்னு பட் இப்பவும் யார்கிட்டையும் காண்பிக்கல அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் டென் டேஸா கிண்ணம், தட்டு, மருத்துவ குறிப்பு எழுதிய ஓடு, இது எல்லாமே கிடைச்சிருக்கு. இந்த கிண்ணம் எல்லாம் punal மாதிரியான வடிவுல இருக்கான். ஒரு சில கிண்ணம் அடியில கருப்பா புகை பிடிச்சிருக்கான். சோ மருந்துகளை பழங்கால தமிழர்கள் தயாரிச்சு பயன்படுத்திருக்காங்கன்னு இதுல மூலமா நமக்கு தெரிய வருது. இந்த திங்ஸ் எல்லாத்தையும் ஆய்வுக்கு அனுப்ப போறதாகவும் அதுக்கப்புறம் தான் இதனுடைய பயன்பாடு தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மணலூர் பகுதியை சேர்ந்த மக்கள் கண்டெடுத்த பொருட்களை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கணும்னு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த கண்டெடுப்புகள் பழந்தமிழர்களின் மருத்துவ அறிவுக்கு சான்றா இருக்குன்னு தமிழர்கள் நாம் பெருமை கொண்டே ஆக வேண்டும்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.